ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான்.
ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான். இதில் நீங்கள் ரொம்ப கவனமாக கவனித்து கேட்கக்கூடிய வார்த்தை என்னன்னா, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த தேசத்திலே அவன் 100 மடங்கு பலனை கண்டான். அப்ப எது உண்மையான ஆசீர்வாதம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில வைத்திருக்கிற அந்த மேன்மைகள் தான் நமக்கு நிரந்தரமான, இன்னும் சொல்ல போனா சமாதானத்தை கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள். நீங்க லஞ்ச பணங்களை வாங்கி கொண்டு உங்க வீட்டில் வச்சு பாருங்க. வாங்கினப்ப நீங்க ஃப்ரிட்ஜு வாங்குவீங்க, ஏசி வாங்குவீங்க, எல்லாம் வாங்குவீங்க. ஆனால் பின்னாட்களில் உங்க குடும்பமே சமாதானத்தை இழந்து போற மாதிரி மாறிவிடும். யாரையாவது ஏமாத்தி, இல்லை அதிர்ஷ்டத்தில் அடுத்தவனை ஏமாத்தி அந்த பணங்களை நம்ம கொண்டு வந்து வைத்தா அது அப்போதைக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் பின்னாட்களில் நம்முடைய வாழ்க்கையை வெறுத்து போகிற அளவுக்கு வேதனையை கொண்டு வந்து கொடுக்கும். நேர்மையான, நிரந்தரமான, சமாதானமான, உண்மையான ஆசீர்வாதத்தை மட்டும்தான் கர்த்தர் நமக்கு கொண்டு வந்து கொடுப்பார். இந்த செய்திக்கு என்னன்னா, அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் ஆசீர்வதித்ததினால் மட்டும்தான் இவனுடைய காரியங்கள் வாய்த்தது. எந்த தேசத்தில் விதை விதைத்தார்? ஆதியாகமம் புஸ்தகம் அதே அதிகாரம் 1வது வசனத்தை வாசிங்க. ஒரு கொடிய பஞ்சம் உண்டானது.
பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கினிடத்தில்,
இப்போ கொடிய பஞ்சமான இடத்துல தான் இவர் என்ன செய்யறாரு? விதைக்கிறார். அப்படியே 3வது வசனத்தை வாசிமா, கர்த்தர் என்ன சொல்றான்னு பார்க்கலாம்.
இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோட கூட இருந்து.
இந்த தேசத்திலேயே வாசம் பண்ணுப்பா, இந்த பஞ்சமான தேசத்திலே நீ என்ன செய்ய? வாசம் பண்ணு. நகோமியுடைய வாழ்க்கையில அந்த தேசத்துல குறைவு வந்த உடனே அந்த தேசத்தை விட்டு அவள் ஓடி போகிறாள். இன்னைக்கு நிறைய நேரம் எங்கெல்லாம் குறை இருக்குதோ அந்த இடத்தெல்லாம் விட்டு நம்ம ஓடி போக முயற்சி பண்றோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அது ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் வைக்குமே தவிர ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. கர்த்தர் சொல்றா, நீ எங்க இருக்கியோ அங்க அடங்கி இரு. நீ எந்த இடத்துல இருக்கியோ அங்க அடங்கி இரு, கீழ்ப்படிந்து இரு. அந்த இடம்தான் நான் உன்னை உயர்த்துகிற இடம். இந்த 5வது மாதத்துல கர்த்தர் சொல்றாரு, மகனே மகளே, நீ எங்கெங்கேயோ ஓடி போக வேண்டிய அவசியமே இல்லை. நீ எந்த இடத்துல இருக்கிறாயோ அந்த இடத்திலே உன் தலையை உயர்த்துவேன், உன்னை விளையச் செய்வேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை நான் மகிமைப்படுத்துவேன். இதே தேசத்துல நீ விதைக்க வேண்டும்.
ஆண்டவரே, பஞ்சமான தேசம், சூழ்நிலைகளை பார்க்காத. அல்லேலூயா. எதை பார்க்காத? பஞ்சமான தேசங்கிற சூழ்நிலையை பார்க்காத, உன் வாழ்க்கையில் இருக்கிற நிலைமைகளை பார்க்காத, இடத்துல ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்காத. நீ விதைக்க ஆரம்பிக்க வேண்டும். வாசிமா அந்த வசனத்தை.
இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
இப்பவும் பாருங்க, ஆண்டவர் என்ன சொன்னார்னா, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த செய்தியை துவங்கும் போதே நான் உங்களுக்கு ஒன்று சொன்னேன். என்னன்னா, கர்த்தர் ஆசீர்வதிக்கும் பொழுது மட்டும்தான் நம்ம ஆசீர்வதிக்கப்பட முடியும். அதை நீங்கள் உங்கள் மைண்டில் கரெக்டாக ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ராஜேஷ் தம்பி இருக்காருன்னா, ராஜேஷ் தம்பியை உயர்த்தக்கூடியது யாரு? ராஜேஷ் தம்பியுடைய ஃப்ரெண்டோ, இல்லை ராஜேஷ் தம்பியுடைய சொந்தக்காரங்களோ, இல்லை ராஜேஷ் தம்பியோட கூட படித்த ஸ்டூடெண்ட்டோ, இல்லை அவரை உருவாக்கின வாத்தியாரோ அல்ல. ராஜேஷ் தம்பியை உயர்த்தணும்னா அது கர்த்தரால் மட்டும்தான் முடியும். இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அப்போ கர்த்தர் தான் உயர்த்தணும்னா ராஜேஷ் தம்பி யாருக்கு செவி கொடுக்கணும்? எப்பா நீ அங்கே போகாத ஆண்டவர் சொல்றார். இல்ல ஆண்டவரே, இங்க பஞ்சம் இருக்குது ஆண்டவரே, அங்க கொஞ்சம் செழிப்பு இருக்கு ஆண்டவரே. இல்ல போகாத. நண்பர்கள் சொல்லுவாங்க, ஏய் இங்கே தான் வேலை இல்லைல்ல, அங்கே வந்துரு, இங்கே தான் உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல, அங்கே வந்துரு. நண்பர்கள் சொல்லும்போது நல்ல இனிமையாக தான் இருக்கும். ஆமாம் கரெக்டு தான், இந்த இடத்துல நமக்கு ஒன்றுமே இல்லை, ஆனால் அங்கே இருக்குது, கரெக்டு தான். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, சூழ்நிலைகளை பார்க்காம சொல்கிறாரு. நண்பர்கள் சூழ்நிலைகளை பார்த்து சொல்லுவாங்க. நமக்கு எது கரெக்டாக இருக்கும் தெரியுமா? சூழ்நிலைகளை பார்த்து சொல்கிறது மட்டும்தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிட்டீங்களா? நான் சொல்கிற வார்த்தை எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டீங்க? அதாவது சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாம் சூழ்நிலையை பார்த்து சொல்லுவாங்க. உன் கணவர் இப்படி இருக்கிறாரு, உன் பிள்ளைகள் இப்படி இருக்கிறாங்க, நீ இப்படி இருக்கிற, அதனால நீங்கள் இங்கே இருக்காது. ஆண்டவர் வந்து சூழ்நிலைகளை பார்க்காம சொல்லுவார், நீ இங்கே தாண்டா இருக்கணும். ஆண்டவர் 5 வருஷமா இருக்கிற ஒன்றும் இல்லை, இங்கே தான் உன்னை உயர்த்த போறேன். இப்போ யாருடைய வார்த்தை நமக்கு புரோஜனமாக இருக்கும் தெரியுமா? ஆண்டவருடைய வார்த்தை புரோஜனமாக இருக்காது. ஏன்னா ஒண்ணுமே இல்லாத இடத்துல மறுபடியும் இருக்க சொல்றாரு. இல்ல ஆண்டவரே, அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த சத்தத்துக்கு கேட்டு ஓடி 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 நம்முடைய வாழ்க்கையில கடைசி வரைக்கும் ஓடிக்கிட்டே இருப்போமே ஒழிய உயர்த்தப்படுவது கடினம். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். சில காலம் ஆகும். ஏன் ஆகுதுன்னா உங்களை உருவாக்கி கொடுக்கிறார், உங்களை உருவாக்கி ஆசீர்வதிக்கிறார். நான் ஏற்கனவே இதே இடத்துல ஒரு பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். ஆசீர்வாதத்தை பெறணும்னா ஆவிக்குரிய வளர்ச்சி அடைந்திருக்க வேண்டும். இப்போ நான் 8ஆம் கிளாஸ் படிக்கும்போது இந்த மைக்கை கொடுத்து என்னை பிரசங்கம் பண்ண விடுவீங்களா? ஒரு பையன் பிரசங்கம் பண்ணான், கேட்டிங்களா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி? நான் பிறக்கும் போதே 5 கிலோவில் இருந்தேன்னு.
ஏன்னா அவனுடைய மெச்சூரிட்டி அவ்வளோதான், சின்ன பையன். நல்லா கவனிங்க, ஒரு வயது வரணும், அது வரைக்கும் ஆண்டவர் உருவாக்கிட்டே இருப்பார். எனக்கு தெரிஞ்சு இன்னும் என்னை ஆண்டவர் உருவாக்குவார்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் என் வாழ்க்கையில் ஆண்டவர் அநேக காரியங்களை கற்றுக் கொடுப்பார்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். அதனால தான் நான் பயப்பட மாட்டேன், அதனால தான் நான் குழம்ப மாட்டேன், அதனால தான் கேள்வி கேட்க மாட்டேன். எனக்கு தெரியும் என்னை கர்த்தர் சரியான பாதையில் நடத்துவார். என் வேலை கண்ணை மூடிட்டு அவரை ஃபாலோ பண்ணுறது. கண்ணை திறந்துட்டு அவரை ஃபாலோ பண்ணால் நிறையா காட்சிகளை நான் பார்ப்பேன். கண்ணை மூடிட்டு எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக மாத்திரம்தான் என் கண்களை ஏறெடுப்பேன். மாத்திரைகளுக்கு நேராக ஏறெடுக்க மாட்டேன், மனுஷருக்கு நேராக ஏறெடுக்க மாட்டேன், அவனை பார்க்க மாட்டேன், இவனை பார்க்க மாட்டேன். கர்த்தரை மாத்திரம் பார்த்து அவரை பின்பற்றுவேன். அவர் என்னை உயர்ந்த ஸ்தானங்களிலே நிற்க பண்ணுவார். ஈசாக்கே, நீ எங்கேயும் போகக்கூடாது, இதே தேசத்தில் இருக்கணும், நீ இங்கே தான் இருக்கணும், உன் வாழ்க்கையை நான்ல கொண்டு வந்துகிட்டு இருக்கிறேன். இல்லை ஆண்டவரே, இங்கே இருக்க முடியாது ஆண்டவரே, இங்கே நெருக்கமாக இருக்கு ஆண்டவரே, நெருக்கத்தில் இருக்கிற உன்னைத்தானே உயர்த்துறேன் கர்த்தர் சொல்லியும் நெருக்கத்தையே பார்த்து பார்த்து ஓடி போனவர்கள் இன்றைக்கு நிறைய பேர் இழந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். இதே தேசத்தில் நீ விதைக்க வேண்டும். விதைக்கும் போது அநேகர் சும்மாவா இருந்திருப்பாங்க, சுற்றிலும் இருக்கிறவர்கள் சும்மாவா இருந்திருப்பாங்க. டேய், உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? ஏண்டா இதுல போட்டு விதைச்சுக்கிட்டு இருக்கிற? மழை இல்லை, வறண்டு கிடக்குது, அந்த தரைகள்லாம் வெடிப்பு விழுந்திருக்கு, வேர்களுக்கு தண்ணீர் கிடைக்காது. ஈசாக்கு சொல்லியிருப்பாரு, என்னை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அல்லேலூயா. இன்றைக்கு இந்த ஆராதனை வேலையில எத்தனை பேர் தீர்மானம் எடுக்கிறீங்க? ஆண்டவரே, உங்க சத்தத்துக்கு மட்டும் நான் செவி கொடுக்குறேன் ஆண்டவரே, உங்க சத்தத்தை விட்டுட்டு எத்தனையோ சத்தத்துக்கு நான் செவி கொடுத்ததுனால அன்னைக்கு நகோமியை போல நான் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறேன். இன்னைக்குல இருந்து கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன். அது ஒண்ணுதான், கர்த்தாவே சொல்லும். அவருக்கு மட்டும்தான் தெரியும். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன் மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை நான் மட்டும்தான்டா கொடுப்பேன். ஆலோசனை கொடுக்க 1000 பேர் வருவான். ஆனால் ஆண்டவருக்கு அதெல்லாம் வேதனையாக இருக்கும். கேட்காத கேட்காத கேட்காத. ஆண்டவர் வந்து காதை பொத்த மாட்டார், சொல்ல தான் செய்வார். கேட்காத கேட்காத, இந்த ஆலோசனை நடக்காத, துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்காத, பாவிகளுடைய வழியில நிற்காத. அது இனிமையா இருக்கும், நல்லா இருக்கும், அது அப்படியே உனக்கு தழுவி கொடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் நீ என்னால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டியவன். ஆண்டவர் சொல்றார், இன்னைக்கு நிறைய தேவனால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டியவர்கள் இங்கே இருக்கிறீங்க, ஆனா எல்லாத்தையும் இழந்துட்டு நின்று கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்ற, நீ கர்த்தருடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் இந்த பூமியிலே சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன் மேல வந்து பலிக்கும்.
உண்மையா செவி கொடுங்கங்க. அவர் அதை மட்டும்தான் எதிர்பார்க்கிறார். அன்னைக்கு ஆதாமுக்கு ஏவாளுக்கு சொல்லியிருந்தார், இதை புசிக்காத புசிக்காத, புசிக்கிற நாள் சாகவே சாவாய் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா பிசாசு வந்து இதை புசிக்கும் போது உன் கண்கள் திறக்கப்படும். இந்த சீனை ஆண்டவர் எவ்வளவு வேதனையோட கடந்து சென்றிருப்பார் தெரியுமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இதுதான் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நடந்துட்டு இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, நீ அவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காத, இவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காத, சூழ்நிலையை பார்க்காத, இங்கே தான் நான் உன்னை உயர்த்துவேன். நீ இந்த கனியவே பார்க்காத, அங்கே போகாத, இது விலக்கப்பட்ட கனி. ஆனா புசிச்சுட்டு ஒளிஞ்சுக்கிட்டு நிற்கும் போது கர்த்தருக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும். இன்னைக்கு நிறைய நேரம் சத்துருவானவன் சத்துருவாய் வரமாட்டான், நண்பர்களாய் வருவான், உறவினர்களாய் வருவான். சில நேரம் சுயமாய் யோசிக்க வைப்பான். இழப்பு யாருக்கு? உங்ககிட்ட தான் கேட்குறேன், இழப்பு யாருக்கு? யாருக்கு? யாரு கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கலையோ அவங்களுக்கு தான் இழப்பு. இன்னைக்கு இழந்து போய் நிற்கிறாங்க தேவ சமூகத்தை. தேவ சமூகத்தை இழந்தாலே தேவ ஆசீர்வாதத்தை இழந்ததுக்கு சமம். ஆலயத்தை இழந்தாலே ஆண்டவரை இழந்தது போல. அப்போ நாம எதுல கவனமா இருக்கணும் தெரியுமா? கர்த்தருடைய காரியங்களிலே. ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஒரு நாடகம் பார்க்கறதுல கூட நீங்க கவனமா இருந்துருவீங்க, உங்களால முடியும். IPL நேற்று சென்னை மேட்ச் நடந்துச்சுனால ரொம்ப கவனமாக உட்காந்து இங்கே பாட்டு போய் இதெல்லாம் முடிஞ்சோன்னே ஆன் பண்ணி இன்னைக்கு சென்னை ஜெயிச்சிருமா அப்படின்னு நான் பார்த்தேன். கவனமாக இருக்க முடியுது. ஆனால் ஜெபத்தில் முடியலையே, மற்ற காரியத்தில் முடியலையே. அப்போ என்ன இருக்குன்னா, எங்கே ஆசீர்வாதம் இருக்குதோ அது கடினம். அதை செய்வது ஒன்றும் சும்மா வாழைப்பழம் உரிக்கிற மாதிரிலாம் கிடையாதுங்க. அதுக்காக நீங்கள் நிறைய பிரயாசப்படணும், நிறைய சத்தங்களை உதறி தள்ளணும், நிறைய பேர் கொடுக்குற ஆலோசனைகளை கேட்டுட்டு சரிப்பா போயிட்டு வரேன்னு வந்துடணும். ஆண்டவருடைய சமூகத்தில் தான் நம்ம நிற்கணும். நிறைய நேரம் சுயமாக முடிவெடுக்கக்கூடாது, கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து பழகணும். ஈசாக்கு ஒன்றும் சும்மா விதைச்சோன்னு வரல, அவர் விதைத்தார், ஆசீர்வாதத்தை பெற்றார், வாக்குத்தத்தத்தை வாங்கி ஒட்டிடலாம், ரொம்ப சிம்பிள். ஆனால் ஈசாக்கு எந்த நிலைமையில விதைச்சிருப்பார், எத்தனை பேர் அவருக்கு ஆலோசனை கொடுத்துருப்பாங்க, எத்தனை பேர் இதை பண்ணாத பண்ணாத பண்ணாதன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஈசாக்குக்குள்ள ஒரு எண்ணம் இருந்துச்சு, என் தகப்பனை அழைத்தவர், அல்லேலூயா, என்னை முன்குறித்தவர். கர்த்தர் அவனோடு இருந்ததினால், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால், விளைஞ்சிச்சின்னு சொன்னா கூட ஓகேங்க, 100 மடங்கு பலன் கிடைத்தது. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம்.
தேவனுடைய ஆசீர்வாதம் எப்படி இருக்கும் கேட்டீங்கன்னா, எதுவுமே இருக்காது, ஆனா தேவ ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். இதுதான் தேவனுடைய ஆசீர்வாதம். எதுவுமே வாசிக்கலாம் ஒரு வசனத்தை, 2 ராஜாக்கள் 3:16-17.
கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்கள் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் பார்க்க மாட்டீர்கள், ஆனா என்ன நடக்குமா? இதுதான் ஆசீர்வாதம். அல்லேலூயா. அதான் நான் சொன்னேன்ல, எதுவுமே இருக்காது, ஆனா எல்லாமே நடக்கும். எதுவுமே இருக்காது, ஆனா நாம எப்படி பழகிருக்கிறோம்னா, ஏதாவது இருந்தா தானே நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். நீ என்னத்த நடக்க போகுது என் வாழ்க்கையில? என் வாழ்க்கையில தான் எல்லாம் வெறுமையே, எல்லாம் இழந்துட்டேனே, என்கிட்ட தான் ஒன்றும் இல்லையே, யார் எனக்கு சப்போர்ட் பண்றா? ஒரு சப்போர்ட் பண்றதுக்கு யாருமே இல்லையே, என்னை விசாரிப்பதற்கு யாரும் இல்லையே, என்னன்னு கேட்கறதுக்கு யாரும் இல்லையே அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றார், எதுவுமே இருக்காது, ஆனா எல்லாமே நடக்கும். காற்றையும் காண மாட்டாய், மழையும் பார்க்க மாட்டாய், ஆனா ஒன்னே ஒன்று நடக்கும், வாய்க்கால்கள் நிரப்பப்படும். இன்னைக்கு உங்க வாழ்க்கை வெறுமைக்குள்ள இருக்குல்ல, அதைத்தான் ஆண்டவர் எடுத்து ஆசீர்வாதமா மாற்ற போகிறார். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைத்திருக்கிற கர்த்தர். உங்க கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியலையா? அப்ப கர்த்தருடைய சித்தம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். எதுவுமே இல்லை பாஸ்டர் என்கிட்ட, எல்லாமே அவர்கிட்ட இருக்குது. உங்களுக்கு கொடுக்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அதிசயம்னா என்னது? அதிசயம்னா என்னது? நீங்க கஷ்டப்பட்டு வீடு கட்டுறது அதிசயம் கிடையாது. நீங்க பாட்டு கஷ்டத்துல தூங்கிட்டு இருக்கீங்க, ஒருத்தர் எழுப்பி வெளியில வா, உனக்கு ஒரு வீடு இருக்குன்னு சொன்னா அதுக்கு பேர் என்னது? அதிசயம். இன்னைக்கும் அந்த அதிசயம்தான் உங்க வாழ்க்கையில நடக்கிறதுக்கு கர்த்தர் காத்து கொண்டிருக்கிறார். அன்னைக்கு ஈசாக்கு விதைத்து 100 மடங்கு பலனை அறுத்துக்கிட்டு இருக்கும்போது அநேகருக்கு அந்த அதிசயமா இருந்திருக்கும். இன்னைக்கும் ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து இந்த நாள்ல இருந்து நீங்கள் உங்க வாழ்க்கையை கொண்டு போகும்போது உங்க வாழ்க்கையை அநேகர் அதிசயமா பார்ப்பாங்க. முடிஞ்சு போனது ஏளனமா நினைச்சவங்க கண்களுக்கு முன்பதாக கர்த்தர் உங்களை செழித்தோங்க செய்வார். இலை உதிராயிருக்கிற மரத்தை போல நீங்கள் இருப்பீர்கள். ஆற்றாங்கரை ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல கனிகளை கொடுத்து பசுமையும் புஷ்டியுமாய் இருப்பீர்கள். அநேகருக்கு அது ஆச்சரியமாய் இருக்க போகிறது. ஆனா அது நடக்கணும்னா கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கணும், துன்மார்க்கருடைய ஆலோசனையை விட்டு விலகணும். இரவும் பகலும் அவருடைய வேதத்தின்படிதான் நீங்கள் நடக்க வேண்டும்.
சும்மாலாம் ஆசீர்வாதம் வந்துடாது. நான் என் இஷ்டத்துக்கு போன வாரம் பிரசங்கம் அப்படி தானே கேட்டீங்க சர்ச்சில், கர்த்தருக்காக எதையாவது செஞ்சாதான் ஆசீர்வாதம். இங்கே மேட்ரு என்னென்னா, ஈசாக்கு விதைக்காமல் 100 மடங்கு வந்திருந்தா இன்னைக்கு நான் பிரசங்கத்தை எப்படி பண்ணுவேன் தெரியுமா? நீங்கள் சும்மா இருங்கங்க, ஆண்டவர் உங்களை தேடி கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை கொடுத்துருவார். நீங்கள் சும்மா இருங்க, படுத்து தூங்குங்க, நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பாருங்கள், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிச்சிருவார், நான் பிரசங்கம் பண்ணலாம். ஆனால் ஈசாக்கு விதைச்சாதான் அதை விளைய செய்கிற கர்த்தர் இருக்கிறார். அதே மாதிரி தான் நீங்கள் காரியங்களை செய்தாதான் கர்த்தரால் கிரியை செய்ய முடியும். கிதியோனுக்காக ஜெயத்தை கொடுத்தது கிதியோன் அல்ல, கூட வந்த அந்த 300 பேர் அல்ல, கர்த்தர் தான். ஆனால் கர்த்தர் என்ன சொன்னார்னா, அந்த பானையையும் அந்த தீவெட்டியும் அந்த எக்காலத்தையும் எடுத்துக்கொண்டு யுத்த களத்துக்கு போ. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து என்ன சொல்றாருன்னா, நீ ஏதோ ஒன்று பண்ண நான் உன்னை ஆசீர்வதிக்க மாட்டேன், நீ உன் காரியத்தை கரெக்டாக பண்ணணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஆண்டவர் தான் விளைய செய்ய போகிறார். ஜாஸ்மின் தான் ஈசாக்கு. ஆண்டவர் விளைய செய்ய போகிறார். நான் இங்கே ஆண்டவர் சொல்கிறேன், கர்த்தர் நான் சொல்கிறேன், நீ உனக்கு பாரு விளைய செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னால் நீ என்ன பண்ணுவ? அந்த இடத்த போய் பார்ப்ப, இங்கே யார் அற்புதம் செய்ய போகிறா? கர்த்தர் தான் செய்ய போகிறார். அதனால் விதையை தூக்கி ஒரு மூட்டையை தூக்கி ஒரு ஓரமாக வச்சிருவோம், விளையட்டும். அப்படி அல்ல, அந்த இடத்துல விதைக்க வேண்டும். அல்லேலூயா. அது விதைக்கிறதுனா அந்த இடத்தை பண்படுத்த வேண்டும், அந்த நிலத்தை நாம் உழுது அதை சாஃப்டான நிலமாய் மாற்ற வேண்டும். அதற்கு பின்பதாகத்தான் விதைக்க முடியும். அதே போல கர்த்தர் உங்களுக்கு ஒரு தொழிலை கொடுத்திருந்தா, கர்த்தர் உங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்திருந்தா, அதுவா நடக்கும் பாஸ்டர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆசீர்வதிக்கிறது மட்டும்தான் கர்த்தருடைய வேலை. அந்த காரியத்தை நடப்பிக்கிறது, ஞானமாய் நடக்கிறது நம்முடைய வேலை. ஏன்னா கர்த்தர் உங்களுக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறாரா கொடுக்கலையா? கர்த்தர் எனக்கு ஞானமே கொடுக்கலன்னு சொல்றவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, உங்களை ஒரு தடவை நான் பார்த்துக்கிறேன். ஒருவேளை கர்த்தர் உங்களுக்கு ஞானமே கொடுக்கலன்னா ஆண்டவர் உங்ககிட்ட எதையுமே எதிர்பார்க்க மாட்டார். என் பிள்ளைகளுக்கு நான் தான் ஞானம் கொடுக்கலல்ல, அதனால அவனுக்காக எல்லாத்தையும் நான் செய்யணும் அப்படின்னு செய்வார். ஆனால் கர்த்தர் சொல்றார், வீடே ஞானத்தினால தான் கட்டப்படும். உங்களுக்கு நான் புத்தியை கொடுத்துருக்கிறேன், கர்த்தருக்கு பயப்படுறது தான் ஞானத்தின் ஆரம்பம். அப்போ ஞானமாக உன் தொழிலையும் ஞானமாக உன் வேலையையும் ஞானமாக உன் குடும்பத்தையும் நீ நடத்தும் போது அதை வாய்க்க பண்ணுகிற கர்த்தர் நான். அல்லேலூயா. நீங்க காரியத்தை கவனமா உண்மையா நேர்த்தியா நீங்க செய்யணும். நாளைக்கு காலையில உங்க தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிக்க போறாரு. 8:30 மணி வரைக்கும் தூங்குங்க. 10:30 மணிக்கு எந்திரிச்சிட்டு எங்கிட்டாவது போங்க. எங்க போறதுனே தெரியல, அது கம்பெனி நடக்கும், அது வேலை நடக்கும் அப்படின்னு போங்க. உங்களால் ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது. நாளை வேலைக்கு இன்னைக்கே நீங்க பிளானிங் பண்ணணும். அல்லேலூயா.
நாளை வேலைக்கு இன்றைக்கே பிளான் பண்ணணும். இன்றைக்கே அந்தந்த காரியத்தை அவங்க அவங்கக்கிட்ட ஒப்படைச்சு பேசணும். ஒரு ஆர்டராக இருக்கணும். கர்த்தர் பார்த்தீங்களா, 100க்கு ஒருத்தனை அதிபதியாய் வை, 10 பேருக்கு ஒருத்தனை அதிபதியாய் வை. நான் லீடர்ஸ் மீட்டிங்கில் அதை வசனத்தை வாசித்து சொன்னேன். ஏன் அப்படி வைக்க சொல்றாருன்னா, அதுதான் தேவன் நம்மளை பார்க்கிறார். நம் பொறுப்புள்ளவர்களாக இருக்கிறோம். நம்மளால எல்லாத்தையும் செய்ய முடியாது. அதுக்கு கூட ஞானம் இருக்கு. இந்த காரியத்தை இவங்க தான் செய்வாங்க. நீங்க பார்க்கும்போதே கண்காணிக்கணும். இவங்க கிட்ட இந்த வேலையை கொடுத்தா இவங்க சரியா பண்ணுவாங்க, இவங்க கிட்ட அந்த திறமை இருக்குன்னு சொல்லி ஒவ்வொருத்தங்களையும் ஆராய்ந்து பார்த்து அதற்குரியவர்கள்கிட்ட நம்ம கொடுக்கணும். மனுஷனை பிரியப்படுத்தணும்னு நம்ம நினைச்சா வேலையோ தொழிலோ ஆசீர்வதிக்கப்படாது. நான் சொல்றது விளங்குதா? நீங்க ஒரு முதலாளி கிட்ட வேலை பார்த்தா அந்த முதலாளியை பிரியப்படுத்தணும்னு நினைச்சா நீங்க ஆசீர்வதிக்கப்பட மாட்டீர்கள். அந்த வேலையை கொடுத்தது கர்த்தர், அந்த குடும்பத்தை கொடுத்தது கர்த்தர், அந்த தொழிலை கொடுத்தது கர்த்தர். அப்ப கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கும்போது அவன் ஆசீர்வதிக்கப்படுகிறான். இங்க ஈசாக்கு விதைச்சாதான் பலனை பார்க்க முடியுது. ஆமென். நம்ம செய்கிறதை தான் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு வசனம், டேஸோட விதைக்கிறவர்கள் டேஸாய் அறுப்பார்கள். கண்ணீரோட விதைக்கிறவர்கள். நிலைமை கஷ்டம்தான், பிரச்சனையை பார்த்தா கண்ணீர் தான் வருது. ஆனால் விதைச்சே ஆகணும் பாஸ்டர், விதைச்சாதான் அவர் எனக்கு பலன் கொடுப்பார். கண்ணீரை ஜெபத்தில் விதைங்க, கண்ணீரை ஆலயத்தில் கொண்டு வந்து அன்னாளை போல ஊற்றுங்க இருதயத்தை. நீங்கள் ஜெபிக்க மாட்டீங்க, நீங்கள் ஆண்டவரை தேட மாட்டீங்க, ஆனால் அறுக்கிறதுக்கு மட்டும் அருவாளோட வந்துடுறீங்க. புரியுதா நான் சொல்றது? விதைக்காம எப்படிங்க வளரும்? கண்ணீரோட விதைச்சவனால மட்டும்தான் கம்பீரமாய் அறுக்க முடியும். அள்ளி தூவும் விதையை அவன் சுமந்து கொண்டு வந்தாதான் அதே பாதையில் அவன் கம்பீரமாய் திரும்பி வர முடியும். இன்னைக்கு நிறைய சோம்பேறிகளை பிசாசு உருவாக்கி வைத்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? அவன் விதைக்கவே கூடாது, அவன் விதைக்கவே கூடாது. ஆனால் ஆண்டவர் சொல்ற, நீ விதைச்சாதான் பலனை காண்ப. எத்தனை பேர் இன்னைக்கு விதைக்க போறீங்க? இந்த 5வது மாசத்துல எந்திரிங்க. இப்ப இல்லை, உங்க சோம்பேறித்தனத்தை விட்டு. உங்களுடைய ஒரு ஒரு சிறையிருப்பான ஒரு சிந்தனை இருக்கும், சிறையிருப்பான சிந்தனை. இந்த சிறையிருப்பான சிந்தனை இந்த மனுஷங்களுக்குள்ளேயே போராடிக்கிட்டு இருக்கிற மாதிரி வச்சிருக்கோம் நம்மளை. ராஜேஸ்வரி சிஸ்டரு, ரெபேக்கால் சிஸ்டரு, சுதனா, இவங்களோடையே போராடுற மாதிரியே வச்சுருக்கோம். இதெல்லாம் உதறி விட்டுருங்க. இவங்கெல்லாம் சாதாரண ஆளுங்க.
நான் என் வழியில் கர்த்தருக்காக நான் எழும்ப போகிறேன். அல்லேலூயா. நான் இப்போ சொல்கிறேனே, நீங்கள் எழும்பணும்னு நினச்சிங்கன்னா நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்து உங்கள் சிறையிருப்பை பிடிக்க பார்க்கும், மைண்ட் செட்டை அப்செட் ஆக்கும், குழப்பமடைய வைக்கும், கண்ணீரை வர வைக்கும், ஏன்டா இங்கே வந்தோன்னு தோணும். ஆனால் ஆண்டவர் சொல்றார், இதுக்கு நடுவே கண்ணீரோட நீ விதைக்கணும். அவன்கிட்ட போராடக்கூடாது, இவன்கிட்ட போராடக்கூடாது. நீ என்ன செய்யணும் தெரியுமா? ஏசேக்கு சித்துனா உன் வாழ்க்கையில வரத்தான் செய்யும். நிறைய பேர் வாக்குவாதம் பண்ணத்தான் செய்வான். நீ தோண்டினதை ஏன் இதுன்னு சொல்லுவான். அந்த நேரத்தில் அவன் சட்டையை பிடிச்சி நாடா தோண்டுனேன், சிசிடி கேமரா பார்க்குறியான்னு போராடாத, விற்று. அல்லேலூயா. நீ விட விட நீ கர்த்தரை பிடித்துக் கொள்ளுகிறாய். எத்தனை முறை போராடுவான்? நீங்க தேவனுடைய பிள்ளைகளாச்சுல, ஆண்டவர்ல உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். மூன்றாவது துறவை வெட்டும் பொழுது ஒருத்தனாலையும் வாக்குவாதம் பண்ண முடியலை. அத்தனை பேர் வந்து சொன்னாங்க, இது தேவனுடைய மனுஷன். ஒவ்வொருத்தங்கிட்டையும் போராடிக்கிட்டே இருந்தா அங்கேயே நம்ம நின்றுக்கிட்டே இருக்கிறதுக்கு நம்ம நேரம் விரயமாயிரும். போட்டும், யாராக இருந்தாலும் போட்டும், என்ன பேசினாலும் பேசிட்டு போகிறாங்க. நான் கர்த்தருடைய சித்தத்தின்படி நடந்து கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. பிரச்சனைகள் வரும்போது அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கிறத வச்சு தான் நீங்கள் தேவ சித்தத்தில் இருக்கிறீங்களா இல்லை உங்கள் சித்தத்தில் இருக்கிறீங்களான்னு தெரியும். ஒரு பிரச்சனை வந்தோடனே நீங்கள் வேஷ்டியை ஏற்றி கட்டிட்டு களத்தில் இறங்கி அங்கனக்குள்ளே ஏலே அப்படின்னு சட்டையை பிடிச்சிட்டு நின்னீங்கன்னா ஒன்றும் பார்க்க முடியாது. அதை விட்டுருங்க. விட்டுட்டு நான் விதைப்பேன், விளைய செய்கிறவர் கர்த்தர். எனக்கு விரோதமாய் 1000 பேர் எழும்பினாலும் அவர்கள் என் பட்சத்திலே வருவார்கள். இது என் கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம். என் சத்துருக்களுக்கு முன்பதாகத்தான் கர்த்தர் என் தலையை உயர்த்துவார். அப்போ சத்துருக்கள் இருக்கக்கூடாதுன்னு நினச்சா எப்படி உயர்த்த முடியும்? சத்துருக்கள் இருப்பாங்க. சத்துருக்கள் இருப்பாங்கன்னா கையை கட்டிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்க மாட்டாங்க. உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க தான் சத்துருக்கள். உங்களை விதைக்க விடாமல், உங்களை எழும்ப விடாமல், உங்களை சோர்ந்து போக வைக்கணும்னு சொல்லி எதிர்மறையான எண்ணங்களை சொல்லி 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 சத்துரு வந்துக்கிட்டே இருப்பாங்க. சத்துருக்களுக்கு எதிராக கர்த்தர் நம்முடைய தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறவர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் ஒரு சாட்சி கேட்டேன். ஒரு காரில் ஒரு இந்து சகோதரரும் ஒரு கிறிஸ்தவங்களும் போய்கிட்டு இருக்கிறாங்களாம். எங்கள் வீட்டுக்கு கீழே இருக்கிற சிபிஎஃப்காரங்க எனக்கு சொன்னாங்க. அவங்களுடைய கன்வென்ஷனில் அந்த சகோதரி வந்து சாட்சி சொன்னாங்களாம். அப்படி போய்கிட்டு இருக்கும்போது இவங்க சுவிசேஷமாக தானியேலுடைய ஸ்டோரியை எடுத்து சொல்கிறாங்க. தானியேலை சிங்க கெபிக்குள்ளே போட்டாங்க, ஆனால் சிங்கத்தால் சேதமே படுத்த முடியலை அப்படின்னு. அவர் சிரிச்சிட்டு சொன்னாராம், எங்கள் மதத்துலேயும் இப்படி நிறைய கதை இருக்குது.
நீங்கள் சொல்கிற கதையை விட பெரிய பெரிய கதைலாம் எங்கள் மதத்துலையும் இருக்குன்னு சொல்லி சிரிச்சார். அது எப்படி? அப்போ அந்த சகோதரி சொன்னாங்களாம், நேரம் வரும்போது தான் அந்த சூழ்நிலையை பார்க்கும்போது தான் நமக்கு புரியும், இது கதை மாதிரி தான் தெரியும், ஆனால் அந்த சுச்சுவேஷன் வரும்போது தான் புரியும்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் காரை விட்டு இறங்கி ஒரு காட்டுப்பகுதியில் போய்கிட்டு இருந்தாங்களாம். திடீர்னு அவங்களுக்கு முன்பதாக ஓடவே முடியாத அளவுக்கு திடீர்னு ஒரு நாக பாம்பான் இவ்வளோ உயரத்துக்கு எலும்பி அவங்களுக்கு முன்னாடி நின்றுச்சு. இப்போ எங்கேயும் தப்பிக்க முடியாது. அந்த சுச்சுவேஷனில் அவங்க என்ன பாட்டு பாடினா, சிங்கத்தின் மேல் நடந்து இந்த பாட்டை பாடினாங்களாம். வலு சர்ப்பத்தையும் மிதிப்பாய், அவர் நாமத்தை நீ முற்றும் நம்பினதா உன்னை விடுவித்து காத்திடுவா. அவர் நாமத்தை நீ முற்றும் நம்பினதா உன்னை விடுவித்து காத்திடுவா. ஆபத்திலும் அவரை நான் நோக்கி கூப்பிடும் வேளையிலும் என்னை தப்புவித்தே முற்றும் ரட்சிப்பாரே என் ஆத்துமனே சரவர். என்னை தப்புவித்தே முற்றும் ரட்சிப்பாரே என் ஆத்துமனே சரவர். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகழ்வே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் சேட்டையின் கீழே தம் சிறகுகளால் மூடுவார். உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவர் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே. இது பெரிய பாக்கியம். நிழலில் தங்குவான், இது பரமசிலாக்கியமே. இந்த பாட்டை பாடும்போது இவ்வளோ உயரத்துக்கு எலும்பி நின்ற அந்த கொடிய விஷமுள்ள பாம்பு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி அவங்க பாதப்படியில் அப்படியே படுத்து அப்படியே செத்து போயிருச்சான். என்ன இவ்வளோ அமைதியாக இருக்கீங்க? இதை பார்த்துட்டு அந்த சகோதரர் உடனே இயேசுவை ஏற்றுக்கொண்டாராம். ஆண்டவர் உங்களுக்காக செய்யணும்னா நீங்கள் அவரை முழுசாக நம்பணும். நீங்கள் முழுசாக நம்பணும்னா நீங்கள் மற்றவங்களெல்லாம் நம்பக்கூடாது. கர்த்தரை நம்பி அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற உங்களை அநேகர் இகழ்வாங்க. கர்த்தரை நம்புனானே அவர் இவனை விடுவிக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரே உங்களை விடுவிக்கிறவர். முழங்கால் படியிடுவோமா எல்லாரும்? Thank you Lord Jesus. Hallelujah. Rikaba shabaraduriyanada.
எத்தனை பேர் இன்னைக்கு விசுவாசிக்கிறீங்க? நான் விதைக்கிறத அவர் விளைய செய்ய போகிறார். ஆண்டவர் சொல்றார், காற்றையும் காண மாட்டாய். சொல்லுங்களேன், மழையையும் பார்க்க மாட்டாய், ஆனா வாய்க்கால்கள் நிரப்பப்படும். ஒண்ணுமே இல்லைன்னு தானே சோர்ந்து போய் இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிறீங்க. யாருமே இல்லை பாஸ்டர், எனக்கு யாருமே என்னை விசாரிக்கல பாஸ்டர், யாருமே என்ன என்ன செய்யறேன்னு கேட்கல. ஆண்டவர் சொல்ற, சோர்ந்து போகாதப்பா, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். ஒரு தீர்மானம் எடுப்பீங்களா? ரீ கபரி பலதரபா ஷபபபப ரிபல துரியனதரபா. ஆண்டவரே, விதைக்கிறதுக்கு பலன் தாங்கப்பா. சூழ்நிலைகளை பார்க்காம விதைக்கிறதுக்கு பலன் தாங்கப்பா. என் நிலைமை இப்படி இருக்கே நினைச்சு நான் கலங்க கூடாது. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லி நான் கேட்டு குழம்ப கூடாது. என்னை சுற்றிலும் இத்தனை போராட்டங்கள் இருக்கிறதே என்று நான் கலங்கவே கூடாது. ஆமென்.
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே. என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பேன்.